மயிலாடுதுறை அருகே கல்லூரியில் நடைபெற்ற மாநில அளவிலான சதுரங்க போட்டியில் மாநிலம் முழுவதுமிருந்து முன்னூற்றி எழுபது மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்ட சதுரங்க கழகம் மற்றும் ஏஆர்சி விஸ்வநாதன் கல்லூரி இணைந்து நடத்திய மாநில அளவிலான சதுரங்க போட்டி மயிலாடுதுறை அடுத்த சித்தர்காட்டில் நடைபெற்றது. இதில் மாநிலம் முழுவதுமிருந்து முன்னூற்று எழுபது பேர் பங்கேற்பு. ஒன்பது வயதிற்கு கீழ் உள்ளவர்கள், பதினொன்று வயதிற்கு கீழ்ப்பட்டவர்கள், பதிமூன்று வயதிற்கு உட்பட்டவர்கள், பதினைந்து வயதிற்கு உட்பட்டவர்கள், இருபத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் என ஐந்து பிரிவுகளாக இந்த போட்டி நடைபெற்றது. ஆறு சுற்றுகளாக போட்டிகள் நடைபெற்றது. ஆடவர் மற்றும் மகளிருக்கான போட்டிகள் தனித்தனியாக நடைபெற்றது. ஒவ்வொரு பிரிவிலும் பதினைந்து இடங்களை பெற்ற போட்டியாளர்களுக்கு பரிசு கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்ட சதுரங்க கழக தலைவர் அசோக் தலைமையில் நடைபெற்ற போட்டியை மாவட்ட செயலாளர் வெற்றி வேந்தன் நடத்தி வைத்தார். மயிலாடுதுறை தமிழ்ச்சங்க தலைவர் ஜெனிஃபர் பவுல்ராஜ், ஏஆர்சி விஸ்வநாதன், கல்லூரி ஒருங்கிணைப்பாளர் ராஜா உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.